வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு புலி, சிங்கம், கழுதை வச்சுதான் ஒரு கதை. இந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புலி வந்து அன்னைக்கு காலையில இருந்து உணவு கிடைக்காதால ரொம்ப டயர்டா வந்துட்டு படுத்துட்டு இருக்கு. அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கழுதை நடந்து வந்துட்டு இருக்கு. வந்து புலி கிட்ட வந்த உடனே ஒரு பெரிய ஒரு ஏப்பம் விட்டுது. காலையில இருந்து ஒரு மனுஷன் பசியில இருக்க, நீ பாட்டுக்கு ஏப்பம் ஒரே ஜாலியா அப்படின்னு சொல்லும் போது உடனே கழுதை வந்துட்டு வர வழியெல்லாம் பார்த்தோன்னா ஒரே புல்லா இருந்ததா, செம்ம சாப்பாடு இன்னைக்கு காலையில இருந்து சாப்பாடு, புலி பசித்தாலும் புல்ல தின்னாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அப்பவே தெரியும் அந்த பழமொழி. சோ நீ கண்டிப்பா சாப்பிட மாட்டேன்னா உனக்கு எடுத்துன்னு இல்ல, இல்லைன்னா உனக்கு எடுத்துன்னு வந்திருப்பேன் நண்பா. புலி என்ன பண்ணுச்சு, கழுதைய பார்த்துட்டு நீ சாப்பிட்டேன்னு சொல்றியா அந்த புல்லு, புல்லு என்ன கலர் அப்படின்னு கேட்ட உடனே ஆஹ் கழுதை சொல்லிச்சு, எவ்வளோ நாள் நான் பார்த்திருக்கேன், அது வந்து பார்த்தோன்னா நீலம் தான், ப்ளூ கலர் அது அப்படின்னு வந்துட்டு புலி கிட்ட சொல்லும். உடனே புலி, நீலமா, எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை வருஷமா பார்த்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பச்சை கலர் தானே, நீ என்ன நீலம் சொல்றேன்னு, நீ சாப்பிடவே மாட்ட அந்த விஷயத்த, நான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படி சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைடு கழுதை வந்துட்டு நீலம்னு சொல்லிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து புலி வந்துட்டு ஆஹ் பச்சைன்னு சொல்லிட்டு இருக்கு. வேற வழியே இல்லை, இதுக்கு ஒரு தீர்ப்பு காணணும்னா நம்ம யார்கிட்ட போவோம்? ராஜா கிட்ட தான் போவோம். ராஜா யார் அங்க? லயன் தான். நம்மளோட சிங்கத்துக்கிட்ட போறாங்க. சிங்கத்துக்கிட்ட போயிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு சொல்றாங்க, இது மாதிரி முறையிடுறாங்க. ஆஹ் ராஜா ராஜா இந்த மாதிரி புலி சொல்றாங்க, இப்படி வந்தாரு, வரும்போது வந்துட்டு இந்த கழுதை வந்துட்டு நான் புல்ல தின்னன்னு சொல்றாரு, புல்ல தின்ன என்ன கலருன்னு கேட்டா ப்ளூ கலர்னு சொல்றாரு, உங் நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும் அது பச்சை கலர்னு, கொஞ்சம் சொல்லி புத்தி சொல்லி அனுப்பிச்சு விடுங்க அத அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்துட்டு சிங்கம் வந்துட்டு கழுதையை பார்த்துட்டு, ஆஹ் கழுதை நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டோடனே கழுதை சொல்லுது, நான் வர வழி எல்லாமே நல்லா ப்ளூ கலரா இருந்த புல்ல வந்து நல்லா சாப்பிட்டேன், அதை வந்துட்டு புலிகிட்ட சொன்னா புலி வந்துட்டு சண்டை போடுது என்கிட்ட, நீங்க சொல்லுங்க ராஜா, நான் சாப்பிட்டது ப்ளூ கலர் புல்லு தானே அப்படின்னு சொன்ன உடனே ராஜா வந்து, நீ சொல்றது கரெக்டுப்பா, நீ கிளம்பு, நீ எப்போதுமே கரெக்டா தான் சொல்றேன்னு சொல்லி அமுச்சிட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு தண்டனை கொடுத்தாங்க புலிக்கு, ஒரு வாரம் நீ யார்கிட்டயும் பேச கூடாது அப்படின்னு. புலி ரொம்ப சோகமாயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல, தப்பு பண்ணது அவரு, அவங்களுக்கு வந்து ஆஹ் கழுதைக்கு எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்கல, நீங்க அப்படியே அவன் சொல்றதை நம்பி அமுச்சு விட்டுட்டீங்க, எனக்கு வந்துட்டு பேசக்கூடாதா, எனக்கு என்ன நியாயம் இது, நீ வந்து நியாயமாவே நீங்க சொல்ல தீர்ப்புன்னு சொல்லிட்டு முறையிடுறாங்க. அப்போ வந்துட்டு ஆஹ் லயன் என்ன சொல்லுதுன்னா, எனக்கும் தெரியும் புல்லு வந்து பச்சைதான், ஒரு முட்டா முட்டாள் கிட்ட நீ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமா ஆர்கியூ பண்ணி ஓன் டைமை வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வந்து வேஸ்ட் பண்ண, அதுக்காக தான் உன்னால வந்துட்டு வாய் மூட சொன்னேன். அந்த நேரத்தை நீ போயிட்டு வேற ஏதாவது உணவை தேடிந்தனா உணவு கிடைச்சிருக்கும், நீ சாப்பிட்டுட்டு ஆயா எங்கேயா தூங்கிட்டு இருந்திருக்கலாம். ஆலோசனை கொடுத்து லைன் வந்துட்டு புளிய வந்து அமுச்சு விட்டுருச்சுங்க. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, ஒரு முட்டாள் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட உங்க டைமை வந்து போய் பேசி ஆர்கியூ பண்ணி ஆஹ் உங்களோட ஐடியாஸை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப்படியே அவசியம்னாலும் அவங்க புரிஞ்சுக்க போறது இல்லை. உங்க டைம் தான் வேஸ்ட்டு, உங்க எனர்ஜி தான் வேஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்றதை யாரு கேட்பாங்க அவங்க கிட்ட உங்களோட ஐடியாஸை ஷேர் பண்ணுங்க. நல்லா வாழுங்க. நன்றி, வணக்கம்.